Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை துவையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால்சியம் சத்து, அயன் சத்து எல்லாமே அதிகம் இருக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. எல்லா கீரையும் பார்த்திங்கன்னா நட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் முடிச்சிருவாங்க. ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடைக்கக்கூடிய ஒரு கீரைனா இந்த முருங்கைக்கீரை தான். இன்றைக்கி எனக்கு நிறையவே கிடச்சிருக்கு. இதை நல்லா நிழலில் காய வச்சுட்டு பால்கனியில் நல்லா இதை பொடி பண்ணி வச்சுட்டோன்னா எப்போ வேணும்னாலும் நம்ம சாதத்தில் சூடாக போட்டு சாப்பிட்லாம். தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி பொடி செய்கிறதுக்காக நான் நிழலில் காய வச்சுருக்கேன். இதை எப்படி நம்ம பொடி செய்யலாம் அப்படின்னு பார்க்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா இது காஞ்ச பிறகு முருங்கைக்கீரை பொடி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம துவையல் செய்கிறத பார்ப்போம். முருங்கைக்கீரை நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, துவரம்பருப்பு, பச்சை மிளகா போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி துவையல் செய்திங்கன்னா இன்னுமே சுவையாக இருக்கும். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு இந்த துவையல் சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த துவையல் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் முருங்கைக்கீரையில் ஒரு தடவை இது மாதிரி துவையல் செய்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, நாலு பச்சை மிளகா, நெல்லிப்பழ அளவுக்கு நீங்கள் கொட்டை நார் இல்லாத புளி போட்டுக்கோங்க.
உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்கள் முருங்கைக்கீரையை போட்டு வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை செய்யும்பொழுது இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். துவையல்னாவே காஞ்ச மிளகாய் தான் போடுவாங்க. ஆனால் இந்த முருங்கைக்கீரைக்கு இதை மாதிரி நீங்கள் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிங்கன்னா கலரும் சேஞ்ச் ஆகாது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ பார்த்திங்கன்னா வறுந்து வந்துடுது. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் கீரையை போட்டு வதக்கணும். கீரை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் வதக்கினாவே நல்லா வதங்கி போயிடும். நல்லா கால் வீக்கம் இருக்குது அப்படின்றவங்க, இந்த ப்ரெக்னென்சி டைமில் வீக்கம் இருக்குன்றவங்க இந்த காம்புகளை தூக்கி போடாதீங்க. நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி வச்சு ரசம் வச்சுக்கோங்க. அது பார்த்திங்கன்னா கால் வீக்கத்தை போக்கும். ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். அப்போ தான் துவையல் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையை நம்ம வதக்கும்போது இந்த முருங்கைக்கீரையை நன்மைகளை பார்க்கலாம். எடிமா அப்படின்னு சொல்கிற அந்த வீக்கத்தை நீக்கிற தன்மை இந்த கீரையிலையும் இருக்குது, காம்புலையும் இருக்கும். காம்பையும் வீணாக்காதீங்க. கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்க இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி எடுத்துக்கோங்க. புற்றுநோய் அபாயம் நம்ம குறையணும், மனசில் புற்றுநோய் வருமா அப்படின்ற ஒரு எண்ணம் பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா உரங்கள் மூலமாக பயிரிடுறது, பிளாஸ்டிக் கவரில் பாதுகாக்கப்பட்ட உணவு, சூடான உணவு சாப்பிட்றது, இதனால தான் நிறைய நமக்கு புற்றுநோய்கள் வருது. இது அபாயம் இருக்குமோன்ற பயம் இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கொண்டது. வயிற்று கோளாறை தீர்க்கக்கூடிய தன்மையும் இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்குது. பாக்டீரியா தொற்று வராமல் இருக்கணும் அப்படின்னும் பொழுது முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கிருமிகளை அழிக்கிற ஆற்றல் அதிகம், எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்குதுன்னும் பொழுது குழந்தைகளுக்கு நிறைய கொடுங்க.
இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு தாளித்து எடுத்துட்டோன்னா துவையல் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி நான் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். அப்போ தான் நம்ம கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் பதத்துக்கு வரும். இதில் உளுத்தம்பருப்பு, அடுத்து சீரகம் கொஞ்சம் அதிகம் போட்டுக்கோங்க, கடுகு தாளித்து எடுத்துகிட்டு கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு பச்சை கலரில் இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் காஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா போட்டிங்கன்னா கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எனக்கு காஞ்ச மிளகா தான் வேணும் அப்படின்னா காஞ்ச மிளகாவும் நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. முருங்கைக்கீரை சாறு அதை நல்லா கெட்டியாக எடுத்துகிட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு லெமன் புழிஞ்சி நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா முகம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த ஒரு தன்மை இந்த கீரையோட சாறில் இருக்குது. சாறை எடுத்துகிட்டு தேன் போட்டு கொஞ்சம் நம்ம குடித்தாலும் அயன் சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த பச்சையாக சாறு எடுத்துக்கும் பொழுது ஒத்துக்குது அப்படின்னும் போது மட்டும் சாப்பிடுங்க. டிரைவர்ஸ்க்கெலாம் கண்டினியூவாக ட்ரைவ் பண்ணும்போது சிறுநீர் கடுப்பு அதை மாதிரி உருவாகுதுன்னும் போது எரிச்சல், இதுக்கு காரணமாக என்ன பண்ணலாம், முருங்கைக்கீரை சாற்றில் கேரட் ஜூஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது நல்லா குளிர்ச்சியாக்கிடும். அது பார்த்திங்கன்னா அந்த நீர் கடுப்பு இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கீரை எந்தெந்த வடிவில் எடுத்துக்க முடியுமோ நிறைய நீங்கள் துவையல், சட்னி, அடுத்தது பொடி எல்லாமே செய்துக்கோங்க. இதோட பொடி நம்ம செய்து வச்சுக்கிறோன்னும் பொழுது சாம்பார் வைக்கிறோம் பாருங்கள், அதில் ஒரு ஸ்பூன் போட்டுவிட்டிங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் வச்ச மாதிரி வாசனையாக இருக்கும். காரக்குழம்பு வைக்கும் பொழுதும் அந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அந்த வாசனை கம கமன்னு இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை காரக்குழம்பு வைக்கும்போது என்ன வாசனை இருக்குமோ அந்த மாதிரி வாசனை. ஸோ ஒரு பொடி நீங்கள் நிறைய கீரை கிடைக்கும்போது அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே போடலாம். இன்கேஸ் நீங்கள் ரசம் வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டாலும் அந்த வாசனை நமக்கு சூப்பராக இருக்கும். அடுத்த பதிவில் நீங்கள் இதனோட நன்மைகளும் தெரிஞ்சுக்கணும், எப்படி அரைச்சி பாதுகாக்கிறது இதெல்லாம் பார்க்கணுன்னு பொழுது கண்டிப்பாக இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் நம்ம அடை செய்தாலும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், வேர்க்கடலை, பச்சை மிளகாய், அடுத்தது கேழ்வரகு மாவு. நீங்கள் கேழ்வரகு மாவும் எடுத்துக்கலாம், அரிசி மாவு எடுத்துக்கலாம், அடுத்தது கோதுமை மாவு. இந்த மூணு மாவில் செய்தாலும் சூப்பராக இருக்கும். கை அளவுக்கு இதை மாதிரி முருங்கைக்கீரை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தட்டி எடுத்து பொரிச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எண்ணெய் இல்லாமல் அடை மாதிரியும் தட்டிக்கலாம், குட்டி குட்டியாக எண்ணெயில் போட்டு ஒரு வடை மாதிரியும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேழ்வரகு மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு எதில் வேணாலும் செய்யலாம். அடுத்த பதிவில் நம்ம இந்த முருங்கைக்கீரை நன்மையோட பொடி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி செய்த இந்த கேழ்வரகு அடை பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக இந்த பதிவு நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆரோக்கியமான பதிவுகள் உங்களுக்கு நூற்றுக்கும் மேலே கீரைகளை வித்தியாசமாக எப்படி சமைக்கலாம் அப்படின்னு நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் சிறுதானியங்கள், கீரைகள் வித்தியாசமாக டேஸ்ட்டாக சமைக்கணும் அப்படின்னும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நன்மைகளோட வித்தியாசமான ரெசிபியோட நிறைய பதிவுகள் இருக்குது. அடுத்த பதிவில் நம்ம ஒரு ஆரோக்கிய பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை பாய்.